அடிபொலி டேஸ்ட்டில் கத்தரிக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய்ங்க. இந்த கத்திரிக்காய் கிடச்சுன்னா நான் எப்போனாலும் வாங்கிடுவேன். வாங்கி கத்திரிக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் பச்சடி, மசியல் எதுனாலும் செஞ்சுருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து. பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கத்திரிக்காய் கிரேவி பண்ண போகிறேங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காயில் வந்து எத்தனையோ வகை பண்ணலாங்க. எப்படி பண்ணாலுமே அது டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து நம்ம எப்படி பண்ணாலும் சரி டேஸ்ட் கொடுக்குங்க. யாருக்குமே கத்திரிக்காயோட அருமை தெரியாது, எனக்கு தெரியுங்க நல்லா. நான் அடிக்கடி பண்ணி சாப்பிடுவேன். கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் மசியல் இட்லிக்கு பண்ணுவேன், தொக்கு பண்ணுவேன், பிரியாணிக்கு கடை ஹோட்டலெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுவேன். டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய் வந்து. இந்த கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா நான் விடவே மாட்டேங்க, வாங்கிடுவேன். வாங்கி கத்திரிக்காய் மசியல் அதில் நினைக்கா இட்லிக்குன்னா கத்திரிக்காய் மசியல் பண்ணுவேன். சாதத்தோட சாப்பிட்றதுக்குன்னா பொரியல் மாதிரி பண்ணுவேன். சாதத்தோடு போட்டு விரைவி சாப்பிட்றதுக்குன்னா கிரேவி மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவசரத்துக்கு நம்ம இது கை கொடுக்குங்க. இதுக்கு வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க. இல்லை பிஞ்சு காயாக எடுத்துக்கணும். பிஞ்சு காயாக எடுத்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைக்கணுங்க. வெளியில் வச்சோம்னா கருத்துரும் கத்திரிக்காய் வந்து. நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையும் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து காம்பை லைட்டாக தான் கட் பண்ணணுங்க. அப்படியே போட்டு பண்ண போகிறாங்க அன்னைக்கு. காம்போடு போட்டு பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே சின்னதாக கட் பண்ணணுன்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டாக கட் பண்ணி பண்ண போகிறேன். இந்த மாதிரி சொத்தை எதுவும் இருக்கான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. காம்போட போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. காம்பை கூட நான் விட்டு வைக்க மாட்டேன் கத்திரிக்காயில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலலாம் பாருங்கள், லைட்டாக தான் காம்பை கட் பண்ணுவேன். அப்படியே போட்டுருவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெளியில் வச்சாங்கன்னா கருத்துருங்க, அதனால் தண்ணியில் போட்டே வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ கத்திரிக்காயையும் கட் பண்ணி வச்சாச்சு, தக்காளியும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. மிளகா வந்து நம்ம போட்டு அரைக்கிறதுக்கு கழுவி வச்சுருக்கேன், இதையும் போட்டு அரைச்சிக்கிடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தாங்க, பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஏழு மிளகா எடுத்துருக்காங்க. கத்திரிக்காய் கிரேவிக்கு வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கிடலாங்க. கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழைங்க, ஏழு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்காங்க, இதை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனுங்க, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இது நம்ம தயிர் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலுக்கு அரை பவுல் தயிர் எடுத்துருக்காங்க. எல்லாம் போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தயிர் வச்சிருந்த கப்லேயே கொஞ்சமாக அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாச்சு. முழு மல்லி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. முழு மல்லி போட மறந்துட்டேன். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. லைட்டாக குறை குறைப்பாக இருந்தால் போதும். இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம கத்திரிக்காய் கிரேவி பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கத்திரிக்காயில் உள்ள தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. கத்திரிக்காவை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, டப் டப்புன்னு தெரிக்கும். பார்த்து போட்டுக்கோங்க. இதில் வந்து மஞ்சள் தூள், அப்புறமா வந்து வரமிளகாத்தூளுங்க. கத்திரிக்காய் தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு மசாலா எல்லாமே நல்லா உரைச்சி காரசாரமாக நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி வதக்கி பண்ணிங்கன்னா இதை கிண்டி கொடுத்துக்கலாம்.
கத்தரிக்காய் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க கிரேவிக்கு. சப்பாத்திக்கெல்லாம் அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து சப்பாத்தியில் எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். கத்தரிக்காய் அந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிடலாம். மறுபடியும் நம்ம கிரேவியில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். உங்களில் கத்தரிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. இப்போ கத்திரிக்காவை எடுத்தாச்சு. அதே கடாயில் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூனுங்க. நம்ம கடுகுக்கு பதில் போட்டு தாளித்தாலும் கூட நல்லா டைஜஸ்ட் ஆகுங்க நமக்கு. ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் ஜீரகம் வந்து தாளிச்சத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி அதில் போட்டு வதக்கிடலாம். உளுந்தம்பருப்பு போட்டிருக்கனால என்ன மணம் மணக்குங்க தாளிச்சத்தில். எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். லேசாக அப்படி மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா மசிஞ்சிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து இந்த எண்ணெயிலே வதங்கணுங்க கொஞ்சம் நேரம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரது வரலையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இந்த கத்தரிக்காய் மசில் வந்து நம்ம கவுனி அரிசி கஞ்சி வச்சோம்னா தொட்டுக்கிட்டதுக்கு பண்ணலாங்க. அதே மாதிரி ராகி கூழுக்கன்னாலும் இந்த சைடு டிஷ் வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
இன்னும் கொஞ்சம் வதக்குனாக்கா அப்படியே சாப்பிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க கத்தரிக்காய் வந்து. நிறைய பேருக்கு டேஸ்ட் தெரியாது கத்தரிக்காயோட டேஸ்ட்டு கசக்கும் காரம். ஒரு சில கத்தரிக்காய் காரம், ஆனால் இப்போ இந்த காறுதல் கத்தரிக்காய் வரதே இல்லைங்க. அதனால தான் எந்த கத்தரிக்காய் எடுத்தாலும் சில கத்தரிக்காய் காரல் எடுக்கும். முள் கத்திரிக்காய்லாம் ரொம்ப காரல் எடுக்கும். இப்போ அந்த மாதிரி காரல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. அதுக்கு பயந்து போய் யாரும் எடுக்க மாட்டாங்க. கத்தரிக்காய் சாப்பிடுங்கங்க, ரொம்ப நல்லது. ஆனால் அந்த ஊறல் அலர்ஜி இருக்கும் பாருங்க, அவங்களுக்கு வந்து கத்தரிக்காய் எடுக்கக்கூடாதுங்க. உடம்புல சிலவங்களுக்கு வந்து ஊறல் எடுக்கும். யூரியன் போகிற இடத்துல மேலெல்லாம் ஊறல் எடுக்கும். அந்த மாதிரி ஊறல் இருந்ததுன்னா கத்தரிக்காய் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வயிற்று ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை டெலிவரியான குழந்தைகளுக்கும் கத்தரிக்காய் எடுக்கக்கூடாதுங்க. அவங்களும் கத்தரிக்காய் எடுத்திங்கன்னா வயிற்றுல ஊறல் எடுக்கும். இந்த கத்திரிக்காயில் வந்து கொஞ்சம் ஊறல் தன்மை உண்டு. அதனால் அதை சாப்பிட்டா அலர்ஜி இருக்கிறவங்களாம் சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி இல்லாதவங்க பண்ணி சாப்பிடுங்கங்க, நல்லாயிருக்கும். மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். இன்றைக்கி நல்லா காற்று அடிக்குங்க. சில நேரம் நிற்க முடியாது கிச்சனில் வைக்க. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா காற்று அடிக்கி. இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க. எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரை கழுவி வச்சு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை அதில் போட்டு பிரட்டிடலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு தான் உப்பு போட்டோம், வேறு ஒன்றுக்கும் உப்பு போடல. உப்பு தேவையான அளவு போட்டு கிண்டி கொடுத்து மூடி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க, நம்ம எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு மட்டும் கிண்டி கொடுத்துக்கலாம்.
நல்லா மூடி வச்சுக்கலாம். கத்தரிக்காய் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வா, நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கத்திரிக்காயும் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்து வச்சுருக்காங்க கத்திரிக்காய். எல்லா கத்திரிக்காயுமே நல்லா வந்துருச்சு. நல்லா எண்ணெயும் தெரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடிங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிக்கலாம். அப்படியே ஒரு கரண்டி சுட சுட சோத்தில் ஒரு கரண்டி கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட சோத்தில் நம்ம கத்திரிக்காய் மசாலாவை போட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குங்கம்மா. சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட சாதத்தில் போட்டு விரைவி சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காயோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பிரியாணியில் அடக்க மட்டன் பீஸ் கூட தோற்று போங்க. அந்த அளவுக்கு கத்திரிக்காயும் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.